வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி புது நாள், ஒரு புது வீடியோவோட வந்து உங்களை வர வைக்கிறோம். வினோத் ஒரு டாபிக் எடுத்திருக்கான், அந்த டாப்பிக்கை பற்றி பேசுவோம்.
இந்த அடுத்த 7 நாளைக்கு வந்து நம்ம இந்த 7 சின்ஸ் பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன். இந்த ஃபஸ்ட்டு சின் என்னென்னா நம்ம பேசுறது வந்து greed. இருக்கிறதுலே அது மோஸ்ட் ஒஸ்ட்டுங்கிறாங்க greed. ஏன்?
இது சார்லி மங்கர் சொல்கிறது, இது மோஸ்ட் டேஞ்சரஸ். இந்த க்ரீடுங்கிறது நம்மளுக்கு இல்லாததுக்கு நம்ம ஆசைப்படுறது. ஸோ என் க்ரீடு வந்து leads to envy and jealousy. க்ரீடுங்கிறது பேராசை. That is, இல்லாதது எனக்கு இப்போவே வேணும், இல்லை இன்னும் வேணும் அப்படிங்கிறது தான் பேராசை. மற்றவன்கிட்ட இருக்குது, நம்மகிட்ட இல்லை அப்படின்னா உங்களுக்கு பொறாமையும் வெறுப்பும் வளரும். இது மூணும் இன்டர்லிங்க்ட். ஒன்ஸ் உங்களுக்கு இந்த க்ரீடு, என்வி, ஜெல்லசி வந்துடுச்சுன்னா வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறவே மாட்டீங்க. ஐயோ எனக்கு இல்லையே இல்லையே இல்லையே, அவன் இருக்கே அவனுக்கு இருக்கே அப்படிங்கிறது தான் அவன் ரொம்ப மனசு ஓடும். ஏன்ஷியன் கிரீக்ஸில் ஒரு ராஜாவோட கதை இருக்குது. அந்த வேர்டு இன்றைக்கும் இங்கிலீஷில் இருக்குது. மைதாஸ் அப்படின்னு ஒரு ராஜா இருந்தான். இன்றைக்கி கூட அந்த வார்த்தையை மைதாஸ் டச் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவோம். மைதாஸ் டச்னால் நீங்கள் தொட்டதெல்லாம் கோல்டாக மாறணும்னு. அதுதான் ஆக்சுவல் யூசேஜ். நிறைய பேருக்கு கதை பின்னாடி நிற்கிறது தெரியாது. மைடஸ் அப்படின்னு ஒரு ராஜா இருந்தான். அவனுக்கு ரொம்ப பேராசை. என் நாடு புவர் நாடு, மற்றவெல்லாம் ரொம்ப பெருசாக இருக்குது, எதை தொட்டாலும் வந்து என்னால் ஒன்றும் பண்ண முடியலன்னு. ஸோ கடவுள் அவர்கிட்ட நேரம் வராரு, நல்லா யோசித்து வரேன் கேளுங்கிறான். ஸோ மைதஸ் கடவுளை பார்த்து என்ன கேட்குறான்னா, நான் தொட்டதெல்லாம் தங்கமாக மாறணும் அப்படிங்கிறது கேட்குறான். வாட்டவர் வாசல் தங்கமாக மாறணும், நான் தொட்டேன்னா அது தங்கமாக மாறிடணும்.
அசல் தங்கம்மா.
கடவுள் சொல்கிறாரு, டேய் இது வேண்டாண்டா, இது ரொம்ப மோசமாக போயிடும், அது உங்கள் லைஃப்பில் வந்து உன் லைஃபே வீணாக போயிடும், இந்த வரம் கேட்காதுன்னு. ஸோ அந்த மைதஸ் வந்து சொல்கிறாரு கடவுள்கிட்ட, யோ உன்னால் முடிஞ்சால் கொடு, இல்லாட்டா போ, இந்த அட்வைஸ் எல்லாம் வேஸ்ட்டு, எனக்கு தெரியாதது ஒன்றும் கிடையாது, தொட்டால் தங்கமாக மாறணும், அதுக்கு மட்டும் ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லு, வேறு ஏதாவது ஐடியா இல்லைன்னா இங்கே பேசாத, இடத்த காலி பண்ணுன்னு சொல்கிறோம்.
சரி, கடவுள் சொல்கிறார், உன் தலையெழுத்தை எப்படி மாற்ற முடியும், அதனால் உனக்கு இந்த வரனை நீ வச்சுக்கோ, தொட்டதெல்லாம் தங்கமாக மாறிடும் அப்படிங்கிற வரனை கொடுத்துட்றாரு. அவனுக்கு ஒரே குஷி, இதை தொடுறான் அதை தொடுறான், எதை தொட்டாலும் தங்கமாக மாறிடுறது. அவனுக்கு அப்படியே ஒரே ஆனந்தத்தில் அவனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாத அளவுக்கு அவனுக்கு ஒரு குஷி, அல்லோல குஷி. போய் படுக்கையில் படுக்கிறான், அது தங்கமாக மாறிடுறது. பெட்ஷீட்டை தொடுறான், அது தங்கமாக மாறிடுறது. ஒரே குஷி அவனுக்கு, அவனால் நினச்சே பார்க்க முடியல. அந்த சந்தோஷத்துலேயே அன்றைக்கி நைட்டு அவன் தூங்கிடுறான். அடுத்த நாள் கார்த்தால் தான் ப்ராப்ளமும் கடவுள் சொன்ன ப்ராப்ளமு. ஒரு ஆறு ஓடின்னு இருக்கும், அங்கே போய் குளிப்பான். குளிக்கிறதுக்காக ஆறில் இறங்கினா அது தங்கமாக போயிடும், தண்ணியே கிடையாது குளிக்க. தாகமாக இருக்குன்னு தண்ணியை எடுத்து வாயில் விட பார்க்குறான், அது தங்கமாக மாறிடுது. தண்ணி வாயில் போட்டோன்னா நான் கையால் தொட்டதுன்னு கேட்கலாம், நான் எதை தொட்டாலும் தங்கமாக மாறணுங்கிறான்.
தங்கமா தங்கமா
ஸோ வாயால் தொட்டால் உடனே தங்கமாக மாறிடுச்சு. சரி, பசி, நல்ல பசி, சாப்பிட்லான்னு எடுக்கிறான். தொட்டால் பழத்தை தொடுறான், தங்கமாக மாறி, எதை தொட்டாலும் தங்கமாக மாறிடுது. வயத்துக்குள்ளே ஒன்றுமே போக மாட்டேங்குது.
போக மாட்டேங்குது.
இப்போ தான் அவனுக்கு புரியுது, நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம் நம்ம வாழ்க்கையில் அப்படிங்கிறது அவனுக்கு இப்போ தான் புரிய ஆரம்பிக்கிறது.
என்ன பண்ணிட்டோம், ம்
எடே இதை பண்ணிட்டோமேடான்னு. ஆனால் ஒன்றும் முடியல. அவன் உயிருக்கு உயிராக நேச்ச பொண்ணு ஓடி வர, அப்ப அப்படின்னு கட்டி பிடிச்சிக்கிற, அவனும் தங்கமாக மாறிடுறான். ஸோ அவன் திரும்பி அந்த கடவுளை வேண்டான், ஐயா இப்படி போயிடுச்சே ஆயிடுச்சேன்னு. கடவுள் திரும்பி வர்றாரு. ஏண்டாடா வேண்டான்னு சொன்னேனேடா, நீ கேட்டியாடா, இதெல்லாம் உனக்கு வேண்டான்டா, இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகாதுன்னு நான் சொன்னேன்டா. அப்போது ராஜா வந்து கையில் காலில் விழுந்து கெஞ்சி பொண்ணை திரும்பி க்ரியேட் பண்ணி திரும்பி நார்மலாக எல்லாமே மாறி அது ஒரு கனவாக இருக்கட்டும் ராஜா சொன்ன கடவுள் சொல்லிட்டு போயிடுறாரு.
ஆக்கி விட்டாரு. ம்
அது கடவுளாக கொடுத்த அனுகிரகம். இதில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, தொட்டதெல்லாம் தங்கமாக மாறிடுச்சுன்னா உன் வாழ்க்கையில் இருக்கிற ப்ராப்ளம் தான் முடிஞ்சிடாது. இன்றைக்கி இது இருக்கிற தங்கத்தின் விலையில் எல்லாருமே வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, எதை தொட்டாலும் தங்கம் ஆகிடுச்சுன்னா என் ப்ராப்ளம் தான் சால்வ்டு, எனக்கு இன்னும் நிறைய பணம் இருந்தால் என் ப்ராப்ளமெல்லாம் சால்வ் ஆகிடும், பணம் இருந்தால் ப்ராப்ளமே இருக்காதுன்னு. ஆக்சுவலாக பணம் இருந்தால் தான் பெரிய ப்ராப்ளம். அதை வச்சு என்ன பண்ணணும்னு தெரியாது. ஒரு லிமிட்டட் அளவில் பணம் இருந்தால் பணம் can make your life comfortable. பணம் வந்து சந்தோஷத்தை வாங்காது. பணம் வந்து சந்தோஷத்தை வாங்க முடியாது.
சந்தோஷத்தை
பணம் என்னன்னு நிச்சயமாக என்ன பண்ண முடியும்னா, ஒன்றா கம்ஃபர்டபுளாக வச்சுக்க முடியும், கஷ்டப்படாமல் வச்சுக்க முடியும். That is உடம்புக்கு கஷ்டம் இல்லாமல் இருக்க முடியுமே தவிர உங்களுக்கு மற்ற சந்தோஷம், மன நிம்மதி இதெல்லாம் உங்களுக்கு பணம் கொடுக்காது. இதை நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஆனால் இன்றைக்கி யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஏன்னா அவனுக்கு பணம் கைக்கு வந்து பணம் வேஸ்ட்டு, சீச்சி இது பிடிக்கும், இந்த பழம் பிடிக்கும்னு அவன் தூக்கி போடுற வரைக்கும் அவனுக்கு அது இன்னும் வராதா, இன்னும் வராதா, இன்னும் இப்படியாவது இங்கே இன்னும் ரெண்டு காசு அடிக்கலாமா அப்படின்னு தான் பார்ப்பானே தவிர, அவனுக்கு சீச்சி இந்த பழம் புளிக்கும் அப்படின்னு தெரியணும். இந்த பழம் புளிக்கும்னு அவனுக்கு தெரியலன்னா அவன் கடைசி வரைக்கும் அந்த பணத்துக்காக ஓடிட்டே இருப்பான்.
இல்லை, ஒரு சின்ன டவுட்டு. ஆனால் இந்த கிரீடு கொஞ்சமாவது இருந்தாலே மோட்டிவேஷனே இருக்கும். கிரீடே இல்லாமல் இருந்தோன்னா அப்படின்னா ஒன்றுமே இருக்காது.
மோட்டிவேஷன் அதை தான் சொல்ல வந்தேன்.
ஒன்றுமே தேவையில்லாமல் எப்படி இருக்க முடியும்?
மோட்டிவேஷனுங்கிறது பக்கத்தால் பார்த்து அவன் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கான்னு பார்த்து என்ன பிரின்சிபல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கான், எதனால் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கான், அதை பார்த்து நம்ம காப்பி அடித்து அதே மாதிரி நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கோம்.
ம் ம்
அவன் என்ன ப்ராசஸ் பண்ணியிருக்கானோ அந்த ப்ராசஸை காப்பி அடிக்கலாம்னு நினச்சேன்னா that is not greed, that is your learning. அது கற்றுக்குது. பஃபட் ஏன்டா 150 பில்லியன் வச்சுருக்கான்னு நினச்சப்பட்டேன்னா அது என்னோட பொறாமை. பஃபட் எப்படி அதை 150 பில்லியன் ஆக்கினா என்னால் எவ்வளோ தூரம் போக முடியும்னு பார்த்தேன்னா அது பாடம் கற்றுக்கிறது. இப்போ ரெண்டாவது பண்ணுறது motivation.
ம்
Motivated by Buffett, motivated by Ratan Tata, anything. அதை விட்டுட்டு ஐயோ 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 அவன் அடிச்சிட்டானே, பஃபட் அடிச்சிட்டானே, நான் வயிறையும் வயிற்றையும் அடிச்சிட்டேன்னா அது வந்து கிரீடு.
கிரீட்.
அதுதான் எறாம் அவனுக்கு இருக்கு எனக்கு கிடைக்கலையே, அவன் தட்டில் ரெண்டு ஜிலேபி விழுந்துருச்சு, என் தட்டில் ஜிலேபி விழலையே, அவனுக்கு பாயசம் எக்ஸ்ட்ரா ஊற்றிட்டானே எனக்கு பாயசம் எக்ஸ்ட்ரா ஊற்றலையே அப்படிங்கிறது நினைக்கிறது கிரீடு. ஓவராக பாயசம் சாப்பிட்டா சுகர் வந்துடும், ஓவராக வடையை சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் வந்துருங்கிறது தான் ரியாலிட்டி. மற்றவனை பார்த்து சூடு போட்டுக்க வேண்டாம், அவன் என்ன கரெக்டாக பண்ணுறான்னு பார்த்து காப்பி அடிக்கிறது தான் மோட்டிவேஷன்.
ஸோ க்ரீடை அப்படி தான் நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கணும். அப்படின்னா க்ரீடை வந்து அப்படி ஃபீல் பண்ணும்போது அதுலேயே நம்ம என்ன பாடம் கற்றுக்கலான்னு யோசிக்கணும்.
அப்போ நீ கிரீடே போயிடுமே.
ம்
ஒன்ஸ் you ஒரு ஆளை நீ டீச்சராக அக்செப்ட் பண்ணிட்டேன்னா எங்கேருந்து கிரீடு இருக்கும்?
Correct. So that's the best way நம்ம க்ரீடை கான்கர் பண்ணதுக்கு.
எஸ், நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது.
அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypage.com visit பண்ணுங்கள்.